குறையாத வயதும் போர்க்கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஹரி ஓம். ஓம் தத்சத். வாழ்க வளமுடன்.
10 திருக்குறளோ 20 திருக்குறளோ 30 நேரத்தின் பொறுத்து நீங்கள் சொல்லலாம். அதனால் எந்த பதட்டமும் இல்லாமல் நீங்கள் தயக்கம் இல்லாமல் இங்கே தெளிவாக சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக தான் முதல் நிகழ்ச்சியாக இந்த சித்திரலிக்க மைய அறக்கட்டளையில் மாதந்தோறும் குழந்தைகளை ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்தும் அழைத்து கொண்டு வந்து இதுபோல திருக்குறள் சொல்ல வைக்க வேண்டும் அப்படின்றதான் நாங்கள் ஒரு நோக்கமாக ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இது மெல்ல மெல்ல எல்லா பள்ளிக்கூடங்களும் ஒவ்வொரு மாதந்தோறும் வரணும் அப்படின்றதான் ஆசைப்பட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் எங்கள் குழந்தைகள் டிஏவி பள்ளியில் படிக்கிறதுனால சரி டிஏவி பள்ளி மாணவர்கள் வந்து அதை ஆரம்பிக்கலாம் என்கின்ற அடிப்படையில் வைத்தோம். கூடுதலாக ஒரு 4 மாணவர்கள் இதில் கலந்துட்டுருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி இதுதான் பிள்ளையார் சுழி. ஒரு நிகழ்ச்சியினுடைய பிள்ளையார் சுழி என்பது அதனுடைய தொடக்கம் என்பது அதனுடைய சிறந்த மாணவர்களாக வைத்து தொடங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய நீங்கள் படிக்கக்கூடிய பள்ளி, என்ன வகுப்பு படிக்கிறீங்க அப்படின்ற சொல்லிட்டு நீங்கள் எத்தனை திருக்குறள் படிச்சிருக்கீங்களோ திருக்குறள் மட்டும் சொன்னாலும் போதும், அல்லது திருக்குறளும் பொருளும் சேர்த்து சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படி நீங்கள் சொல்லலாம்.
திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் முதலாவதாக நேத்ரா, ஜே நேத்ரா கடலூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த திருக்குறள் ஒரு விஷயம் நடக்குதுனாவே எங்கே நடக்குதோ தேடி போய் சொல்கிறவங்க.
சொல்கிற ஒரு பாக்கியத்தை அவங்க பெற்றிருக்காங்க. 250 குறள் இப்போ இது வரைக்கும் தெரியும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் அவங்க ஜூன் 6 தான் அவங்களுக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க. ஸோ அந்த வகையில் அவங்கள ஒரு கைத்தட்டல் கொடுத்து அவங்கள வாழ்த்துவோம்.
வணக்கம், என் பேரு நேத்ரா. நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். திருக்குறள் மொத்தம் 1330. திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் உலக பொறுமறை. கடவுள் வாழ்த்தாக முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முடத்தே உலகு கட்டனாலே பயணக்கொள் வாளறிவன் நட்டார் கொலாயிரின் வளர்மிசை ஏகினான் வானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லை நடி சேர்ந்தார்க்கு ஆண்டு உடம்பே இல்லை. இருள் சேர் இருவனும் சேராயிடுவன் பொருள் சேர் பொருள் புண்டா மாட்டு பொருள் வாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றான் நீடு வாழ்வார். தனக்குமே இல்லாதான் தாழ் சேர்ந்த கல்லார் மணக்க வலை மாட்டலறிந்தே அறவாரி அந்தணன் தாழ் சேர்ந்த கல்லார் பிறவாரி நீத்தலறிந்தே கோயில் பொறியல் குணமிலவே என் குணத்தான் தாளை வழங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்த அதுவணி சேதாண்டான். வான் சிறப்பு வானென்று உலகம் வரங்கி வருதலார் தாமதம் என்றொன்ற பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய துளுமறை. விண்ணென்று போய் பின் விதிநீர் உலக உலகத்து உள்ளின்று உள்ளாட்டும் பசி. வீரின் உலக உலபோர் புயல் எனும் வாரி வர்ணோரிக்க கெடுப்பெரும் கெட்டார்க்கு சார்வாய் மட்டாங்கே எடுப்பெரும் எல்லாம் மறை. விசுமின் துணையதே அல்லார் மட்டாங்கே பசும்புல் தலை காண்பதறிவே. நெடுங்கல்லும் தன்னின்மை கொண்டும் தனி தெழுதி தான் என்றான் ராணி விடின். சிறப்போடும் பூசனை செல்லாது வானம் வழக்குமே வானார்க்கும் ஈண்டே. தானம் தனதும் தங்காவும் எனண்டும் வானம் வரங்காஞ்சேரின். நீரென்று அமையாது உலகின் யாரார்க்கும் வானென்றே அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒர்க்கத்து நீத்தார் பெருமை விருப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டத்து. இருமை வகை தெரிந்து ஈண்டாரம் பூண்டார் பெருமை பெருங்கிட்டுலகு. ஒரனென்னும் தோட்டியான் ஓரனும் காப்பான் வரனென்னும் வைப்பிக்கோர் விட்டு. ஐந்தவித்தான் நாட்டல் அதன் விசும்புலன் கோமான் இந்திரனை சாலுங்கரி. சேக்கரை சேவார் பெரிய சிறிய செய்கலை செய்கலாளார். சுவை ஒளி ஊர் ஓசை ஆட்டமென்று ஐந்தின் வகை தருவான் கட்டை உலகு. நிறமொழி மாந்தல் பெருமை நிலத்து மரமொழி காட்டிவிடம்.